ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடக்கும், பல பேர் பாதிக்கப்படுவாங்க. அந்த கதாநாயகன் வெகுண்டெழுந்து ஒரு காலகட்டத்தில் எல்லா அதிகாரிகளையும் பழி வாங்குவார். அப்படி புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய செங்களூர் ஊராட்சி வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய லெக்கடிப்பட்டின்னு ஒரு கிராமம், அத்திப்பட்டி. எப்படி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய வெங்கங்குடி பகுதி எப்படி இருக்கோ அதே போல தான், அதை விட பன்மடங்கு அதிக அளவுக்கு பாதிக்கக்கூடிய வகையில் அந்த லெக்குடிப்பட்டி கிராமம் இருக்குது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் தான் அந்த சாலை போட்டப்பட்டது, பாலங்கள் போடப்பட்டது. சாலை இல்லை, பாலம் இல்லை. மழை காலங்கள் வந்தால் அந்த ஊர் வந்து துண்டுபட்டது போல வெளியிலே ஊரை விட்டு வெளியிலே வர முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது குடும்பங்களுக்கு மேலே இருந்த குடும்பம் இன்னைக்கு பல பேர் வெளியில் வந்துட்டாங்க. ஆர்இசி பிஹெச்எல் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் குடும்பங்கள்லாம் இருக்குது, இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது குடும்பம் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த கிராமத்தை அப்படியே நம்ம தத்தளித்து விட முடியாது. அங்கே ரோடு வேணும், பாலம் வேணும்னு சொல்லி அடிக்கடி மனு போட்டு அந்த சாலை போட வச்சது நான் தான். அதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சோம்னா அது பெருமையாக சொல்லிக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இது போல் மற்றவர்களும் செய்யணுங்கிறத அந்த நல்ல நோக்கத்தில் தான் சொல்கிறோம். அப்போ அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அந்த சாலை போட்டு இன்னும் பத்து வருஷம் கூட ஆகலை, குண்டும் குழியும் மிகவும் கேவலமாக போயிருச்சு. உங்களுக்கு தரமான சாலை போடுவதில் என்ன சிக்கல் இருக்கிறது? தரமான சாலை அப்படிங்களா, அது எதில் வருது? நெடுஞ்சாலைத்துறையில் வரல, நபார்டு திட்டத்தில் ஒரு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நபார்டு நபார்டு கிராமப்புற சாலையில தான் வருது. அப்போ அந்த கோட்ட பொறியாளர் நபார்டு திட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்ட பொறியாளருக்கு நான் இந்த மாதம் தான் வந்து இந்த லெக்குடிப்பட்டி என்ற கிராமத்திற்கு சாலை அமைத்து கொடுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை மனு அனுப்பியிருக்கோம். மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கோம், நபார்டு திட்டத்தினுடைய கோட்ட பொறியாளருக்கு அனுப்பியிருக்கோம். இதை கவனத்தில் எடுத்து முதல்ல தரமான சாலை அமைக்கணும். இந்த லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு என்று சாலைகள் நீங்கள் அமைக்கிற பொழுது மாவட்ட செயலாளர்களோ பிற நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களோ தயவு செய்து கமிஷன் கேட்காதீங்க. நீங்கள் பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் இருபது சதவீதம்னு கமிஷன் வாங்கினீங்கன்னா அந்த ரோடு எப்படி தரமாக இருக்கும்? நீங்கள் மற்ற சாலைகளில் வாங்குறீங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க, யாருக்கும் செய்ய மாட்டீங்க, அது வேற விஷயம். நீங்கள் செய்யுங்க, செய்யாமல் போங்க. ஆனால் இந்த லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு போடக்கூடிய சாலைகளுக்கு நீங்கள் ஒரு சதவீதம் கூட கமிஷன் வாங்காமல் அந்த சாலைகள் தரமாக இருக்கிறதா, தரமாக நடக்கிறதா, பணிகள் சரியா இருக்குதா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராம மக்கள்கிட்ட சில பேர்த்திட்ட நம்ம போய் கே கேட்டோம்னா இந்த ரோடுக்கு இப்படிதான் அவங்க ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒரு ஒரு புகைச்சல் இருக்கும், இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு. அதெல்லாம் பேட்டி கொடுக்க முடியாது. ஆனால் முக்கால்வாசி மக்கள் கதறுகிறார்கள், துடிக்கிறார்கள். எங்களுடைய கிராமத்திற்கு உறவினர்கள் வரமாட்டாங்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டது, ஒரு பெரிய காரியம் நல்லது கெட்டதுன்னா எதுவும் வரமாட்டாங்கிறாங்க. அவங்க கல்யாணம் காது குத்து எதுவுமே ஊருக்குள்ளே வர, வெளியில மண்டபத்தில் அவங்க ஊருக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ என் மாமனை அங்கே நான் பார்க்க போனோம்னா என் தாய் மாமன் இருக்கக்கூடிய ஊர் தான். எங்கள் மாமாவெல்லாம் நான் பார்க்கணும்னு ஆசை தான், அந்த ஊருக்குள்ளே போக முடியாது. அவ்வளோ குண்டும் குழியுமா, இரு சக்கர வாகனத்துலையும் போக முடியாது, நான்கு சக்கர வாகனத்துலையும் போக முடியாது. நடந்து போகும்போது விழுந்தாலும் மண்டை உடஞ்சி போயிடும். கல் தப்புரிய தப்புரிய கல், அந்த தார் சாலை போட்டு அந்த லட்சணத்தில் போட்டு வச்சிருக்காங்க.
நம்ம டெண்டர்தாரர்களை மட்டும் இதில் குறை சொல்ல முடியாது. அரசாங்க அதிகாரிகள் மிகப்பெரிய அளவுக்கு கைவிட்டு வாங்கி கொண்டு அந்த சாலைகளை மிகவும் கேவலமாக வைத்திருக்கிறார்கள். பாலம் கட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு பாலம் வெளிநாடுகளில், சைனா போன்ற நாடுகளில், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஒரு பாலம் கட்டினா நூறு வருஷத்துக்கு, அந்த நூறு வருஷத்துக்கு அந்த டெண்டர்தாரே பராமரிப்பு பணிகளை செய்யணும். இங்கே பாலம் போட்டால் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அவ்வளோதான், கதம் கதம். தரமான சிமெண்ட் போடுறாங்களா? இவங்களுக்குன்னு மட்டும் எங்கேருந்து சிமெண்ட் வருதுன்னே தெரியலைங்க. மோசமான அளவுக்கு மாருதி சிமெண்ட் போட்டு கூட கட்டுறது கிடையாது. அல்ட்ரா சிமெண்ட் போட்டு அவங்கள கட்ட சொல்கிறோம், நூற்றம்பது ரூபா சிமெண்ட் போட்டு கட்டுறாங்க. எப்படிங்க இந்த பாலம் விளங்கும்? கிள்ளுக்கோட்டைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிள்ளுக்கோட்டை கிராமத்தில் உயர்நிலைப்பள்ளி இருக்குது. அந்த உயர்நிலைப்பள்ளியோட கிராம பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி மாணவ மாணவியர்கள் குழி பறித்து விளையாடுறாங்க. அந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கிற சிமெண்ட் அப்படி இருக்குது. ஏன் ஏன் எவ்வளோதாயா சம்பாதிப்பீங்க? பள்ளிக்கூடத்துலையும் சாலைகள்லையுமா இப்படி நீங்கள் வந்து கொள்ளையடிக்கணும்? அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் இதை கேட்பாங்களா? கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டு இருக்கிறது. மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய கட்டடத்தை போய் நீங்கள் பாருங்க, குழி பறிக்கலாம், அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. தரமான சாலைகள் போடுங்க, தரமான பொருட்கள் கொண்டு அமைங்க, தரமான பள்ளி கட்டிடங்கள் அமைக்கணும். இதில் கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை இது கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு கோரிக்கையாக வச்சு நம்ம சில செய்தியெல்லாம் நம்ம போட்டோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியை நடுநிலை பள்ளி ஆக்குங்க, அந்த பள்ளிக்குன்னு ஒம்பது ஏக்கர் நிலம் இருக்குது, அதை முள்வேலி போட்டு அமைக்கணும்னு சொல்லி நம்ம சோனை கருப்பையாவுக்கு வட்டாட்சியருக்கு மனு போட்டோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ அரசு நிர்வாகம் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகவும் மோசமாக இருக்கிறது, செயலிழந்து போயிருக்கிறது, துக்க நிலையில இருக்கிறது. திமுக அதிமுக ஆட்சியிலும் எப்படி இருக்குன்னா திமுக ஆட்சியிலும் எப்படிதான் இருக்கு. ஆட்சிகள் மாறதே உடைய காட்சிகள் ஒருபோதும் மாறவில்லை. அப்ப இந்த மக்கள்லாம் உங்களுக்கு என்ன இழுச்சா வாயின்னு நினைக்கிறீங்க? காலத்துக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில எப்படி செயல்படணும்னு நினைச்சாலும் கூட அவர் செயல்பட விடாம தடுக்கிறாங்களோ, அதே போல சின்னத்துறை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் செயல்பட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். ஆனால் அவரை செயல்பட அந்த திமுகவினர் விட மறுக்கிறார்கள். கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு. மண்ணச்சநல்லூர் ஒன்றியம் வந்து போல அப்படின்னு கிடையாது. கொண்டார் ஒன்றியத்திலும் சரி, கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்திலும் சரி, பிற ஒன்றியத்திலும் சரி, சின்னத்துறை எம்எல்ஏ வந்து கோழி பண்ணைக்கு ஏற்கனவே குரல் கொடுத்தார். எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவர்கள் குரல் கொடுத்தார். அதன் பின்னணியில் இருந்தது செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் நான் தான் பின்னாடி இருந்து கூட்டிட்டு போனேன்லாம் சொல்றார். அதையெல்லாம் செஞ்ச செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏன் லெக்குடிப்பட்டி கிராமத்துக்கு சாலை அமைக்க வேண்டும் என்று ஏன் குரல் கொடுக்கவில்லை? குரல் கொடுக்கணும் செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல சொல்றோம். நமக்கு பொதுநல விஷயத்துல தாங்க சொல்றோம். நம்மளும் விவசாயி தான். அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பெரிய அளவுக்கு பாதி பாதிக்கப்படுகிறார்கள். என் தாய்மான் முதற் கொண்டு சித்தப்பன் பெரியப்பன் இருந்து எல்லா உறவினர்களும் இருக்காங்க. அவங்கள பார்க்க போறதுக்கு என்னால போக முடியல. சாலை அவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கு. அப்ப இந்த தொகுதிகளை இவ்வளவு கேவலமா வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய நூறு ஓட்டா இருக்கும். ஒரு தோல்வி என்றால் ஒரு ஓட்டுல தோக்குறோம்னு தோல்விதான். அடுத்த முறை சின்னத்துறை எம்எல்ஏவுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும். திமுகவுக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா சின்னத்துறை எம்எல்ஏவாவது இந்த கோழி பண்ணைக்கெல்லாம் ஓரளவு குரல் கொடுத்தாரு.
திமுக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. கவிதை கவிதை பித்தன் மற்ற இதுவங்களாம் வந்தால் இன்னும் ரவுடித்தனமாக இருக்கும். இன்னும் வந்து இன்னும் சொல்லப்போனால் பொது தொகுதியானால் நல்லா இருக்குங்கிறாங்க. பொது தொகுதியாக அடித்தடி தான் வரும் பெரிய அளவுக்கு. இதே தொகுதியாகவே இருந்துட்டு போட்டோம். பொது தொகுதியாக வந்தால் விஜயபாஸ்கர் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. விஜயபாஸ்கர் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வந்தால் நிச்சயமாக அவரால் இயன்ற அளவுக்கு பெரிய அளவுக்கு செய்வார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொது தொகுதியாக வருது வரலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அது இன்னும் வெளியில தெரியல அவ்வளவா. ஆனாலும் கூட இந்த கண்டோக்கத்திர கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த லெக்குடிப்பட்டி கிராமம் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான நிலைமையில ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல இருக்கிறது. கிட்டத்தட்ட மலையடிப்பட்டியும் அந்த நிலைமையில இருக்கு. மலையடிப்பட்டியும் பாருங்க, லெக்குடிப்பட்டியும் பாருங்க, எல்லாம் ஒரு ஒரு முறைகள் சொந்த பந்தம் தான். அந்த இந்த கோரிக்கைகளை லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு ஒரு தரமான தார் சாலை அமைக்கணும், நல்ல அகலப்படுத்தி, கூடுதலாக அகலப்படுத்தி, பாலங்களை இன்னும் அகலப்படுத்தி அந்த ஊருக்குன்னு நல்ல தரமான சாலை அமைச்சு கொடுக்கணும், தெருவிளக்குகள் அமைச்சு கொடுக்கணும். தெருவிளக்கு கூட ஊராட்சி நிர்வாகம் பார்த்துக்கும், ஊராட்சி மன்ற நிர்வாகம் பார்த்துக்கும். அப்படி பார்க்கவில்லை என்று சொன்னால் நம்ம செய்தியை வெளியிடுவோம். இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய இந்த லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு, ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல இருக்கக்கூடிய அந்த கிராமத்திற்கு உறவினர்கள் நண்பர்கள்லாம் போகணும். அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்க போகணும்னா அந்த ரோட்ல தான் போகணும். அப்போ மட்டும் என்ன புதுசாக திடீர்னு ரோடு போட்டுருவீங்களா என்ன? ரெடிமேட் ரோடு போடுவீங்களா என்ன? தரமான சாலை நபார்டு திட்டத்தில் நல்ல தரமான சாலை அகலப்படுத்தி நல்ல பாலங்களோடு தரமாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நல்ல தரமான சாலை இருப்பதற்குண்டான வேலைகளை செய்யணும். புதுசாக நீங்கள் ரோடு போகிற போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடும், வந்து பார்ப்பேன். நல்ல தரமான ரோடு போடணும். நீங்கள் எந்த டெண்டர்தாரராக யாராக வேணாலும் எந்த யாராக வேணாலும் இருங்க, தரமான சோ ரோடு போடுறதா இருந்தால் அந்த ரோட்டை நீங்கள் டெண்டர் எடுங்க. இல்லைன்னா வேறு நல்ல ரோடு போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுபோல் அரசாங்க அதிகாரிகள் அரசியல்வாதிகள் எங்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி டெண்டர்தாரவங்க எங்கள்கிட்ட சொல்லுங்கள், அதை நான் செய்தியாக வெளியிட தயாராக இருக்கேன். எது எப்படியோ லெக்குடிப்பட்டிக்கு நல்ல சாலை, தரமான சாலையை அகலப்படுத்தி நல்ல சாலையாக போடுங்க. இல்லைன்னா உங்களை லெக்குடிப்பட்டி கிராமத்துக்குள்ளே ஓட்டு போ கூட விட மாட்டாங்க. ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் வாக்கு சேகரிக்க சென்றாலும் கூட அந்த மக்கள் விடமாட்டார்கள். அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இரநூறு ஓட்டு தேவை இல்லையா? அந்த இரநூறு ஓட்டுல நீங்கள் தோத்தீங்கன்னா அவ்வளோதான், அதோகதி. அதனால லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு தரமான சாலை அமைத்திடுங்கள். இந்த செய்தியை பார்க்கக்கூடிய லெக்குடிப்பட்டி கிராம மக்கள், அவருடைய உறவினர்கள், செங்களூர், இன்னும் இருக்கக்கூடிய கண்ணமடையாம்பட்டி, அதே போல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசாப்பட்டி நண்பர்கள், மேலப்பட்டி கருப்புப்பட்டி நண்பர்கள்லாம் லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு சாலை கிடைக்கும் வரை இந்த செய்தியை நீங்கள் வந்து ஊருக்கு உலகுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பகிருங்கள் அப்படிங்கிறது தான் செய்கிறோம். லெக்குடிப்பட்டி கிராமத்திற்கு தீர்வு கிடைக்கும் வரை நான் விடமாட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி மேலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.